Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான ஆரோக்கியமான வெனிலா ஐஸ்கிரீம் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் உள்ள பேசிக் பொருளை வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். கடையில் வாங்குறதை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை நீங்கள் வீட்டில் ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கடையிலேயே வாங்கி சாப்பிட மாட்டீங்க. குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாம். சோள மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோள மாவு எடுத்தோம்ல, அதுக்கு திக்கான பால் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. தண்ணி சேர்க்க வேணாம், பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
வெனிலா ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு அரை கப் அளவுக்கு நல்லா திக்கான பால் எடுத்துக்கலாம். பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். நல்ல திக்கான பாலாக எடுத்தோமா ஐஸ்கிரீம் வந்து நமக்கு வந்து நல்ல திக்காக கிடைக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்கல, பால் நல்லா கொதிச்சு வரட்டும். பால் நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நம்மளோட சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்க வேண்டியதா. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை லிட்டர் பாலுக்கு நான் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த சோள மாவு கரைசல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சோள மாவு கரைசல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சோள மாவுக்கு பதிலாக மைதா மாவு, அதுக்கப்புறமா கோதுமை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் ரொம்ப சுவையாக தான் இருக்கும் ஐஸ்கிரீம். சோள மாவு கரைசல் சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டித்தட்ட ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எவ்வளோ திக்காய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே ஆரோக்கியமான முறையில் குழந்தைங்களுக்கு ஐஸ்கிரீம் சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு தடவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடையிலேயே வாங்க மாட்டீங்க. சோள மாவு கரைசல் வெந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம்.
வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இந்த கலவையை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறி வந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றிடலாம். ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம்.
மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஓரளவுக்கு செட்டாகி வந்திருக்கு. அதுக்கப்புறமா இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் ஒரே இதாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்த பிறகு மறுபடியும் ஒரு டிஃபன் பாக்ஸில் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்த எல்லாத்தையுமே ஒரு டிஃபன் பாக்ஸில் திரும்பவும் கொட்டிட்டு எட்டு மணி நேரத்துக்கு திரும்பவும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம்.
ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கரண்டியை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளோட வெண்ணிலா ஐஸ்கிரீம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான வெண்ணிலா ஐஸ்கிரீமை ஹோம்மேடாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.